அண்ணா சமுதாய வானொலி நேயர்களுக்கு வணக்கங்கள். சிறுகதையும் சிந்தனையும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது சொல்வேந்தன் என்கிற T M செல்வக்கனி என்பவன் ஆவேன். அன்பு நேயர்களே, சிறுகதைகள் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை கொண்டவைகளாக இருக்கின்றன. இன்றைய தினம் அருமை நேயர்களே, பகவான் புத்தரின் பாதகமலத்தை நெஞ்சார தழுவிய மன்னன் அசோகன் தான். இந்த அசோகன் எப்போ புத்த மதத்துக்கு போனார்? எப்பொழுது புத்தனை நேசிக்கலானார்? புத்த மதம் எப்படி அவரை கவர்ந்தது? என்றைக்கு எந்த சூழ்நிலையில் அசோகர் மனம் மாறினார்? இது நம்ம எல்லாருமே பாட புத்தகத்தில் படிச்சிருக்கோம். கலிங்கத்து போர், இது கணக்கற்றவர்களை உயிரை எடுத்த போகிறது. கைகால் இழந்த மக்களுடைய போர் வீரர்களுடைய கூக்குரல், இரத்தம் ஆறாக ஓடிய காட்சி, கண்ணை இழந்தவன், தலையை இழந்த முன் உடல்கள், இந்த காட்சியில் அந்த போர் முடிஞ்ச பிறகு அசோகன் அப்படியே அந்த போர்க்களத்தில் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடந்து இந்த ஒவ்வொரு கோர காட்சிகளையும் பார்த்துக்கிட்டே வராரு. அவருடைய நெஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இவ்வளோ உயிர்கள் நம்மால் போக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அப்படியே அந்த போர்க்களத்தை பார்வையிடுறார். முதல்ல வெற்றி மமதையில் வந்தவர் இந்த காட்சியை பார்த்தோன்னு அப்படி வராரு. அங்கே ஒரு வயசான ஒரு தாய், அதுதான் இந்த உடனடி காரணம்னு சொல்லுவாங்க, அதுதான் உடனடி காரணம். தன் மகனை இழந்திருக்கிறாள், மகனுடைய உயிர் பிரிந்து விட்டது. அந்த மகனுடைய சடலத்தை தன் மார்போடு போட்டு அணைத்து கொண்டு அந்த தாய் ஒப்பாரி வைத்து ஓலமிட்டு அழுகிற காட்சியை இந்த அசோகன் பார்க்கிறார். மனசு உருகுது, ஒரு நெகிழ்வுத்தன்மை அவருக்குள்ளே ஏற்படுது. இனிமேல் போர் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அந்த வாளை தன் உடையில் இருந்து எடுத்து போர்க்களத்திலே வீசி விடுகிறார். அப்பொழுதுதான் அவருடைய புத்தனுடைய நல்ல அறிவுரைகள் அவர் மனதிற்குள் ஆழமாக வந்து புத்த மதத்தை அவர் தழுவுகிறார். பிறகு போர் செய்யக்கூடாங்கிற முடிவுக்கு வந்துட்டார். எல்லா உயிரிடத்திலையும் அன்பாக இருக்கணுங்கிற ஒரு பண்பாட்டுக்கு வந்துட்டார். புத்த மதத்தை ஏற்றுக்கொண்டார். புத்தனுடைய போதைகளில் கொள்கை உடையவராக மாறிட்டார். இப்போ புத்த மதத்தை தேசம் பூரா போய் பரவ வைக்கணும், இதுதான் அவருடைய கொள்கை. அவருடைய பிரதான கொள்கை வந்து புத்த மதத்தை அகில உலகம் முழுவதும் எடுத்து செல்ல வேண்டும். இதுதான் அசோகனுடைய கொள்கையாக போயிடுச்சு. அந்த கொள்கை வர்றதுக்கு காரணமே கலிங்கத்து போர் தான். அந்த வயதான தாய் தன்னுடைய மகனை தன் மார்போடு அணைத்து கொண்டு அழுதக்கூடிய அந்த காட்சி தான் புத்தனை உருக வைத்தது. அதற்கு பிறகுதான் அவர் புத்தனுடைய பொற்பாதங்களை தன் நெஞ்சோட கட்டி வச்சு அழுதார். இந்த புத்தன் வந்து சொன்ன கருத்துக்கள் உயர்ந்த கருத்துக்கள். நம்ம கவிமணி கூட ஒரு சின்ன வார்த்தையில் அடைக்கிறார் ஃபுல்லாத்தையும். ஆசை இறந்திடில் அல்லல் இல்லை, பெண்ணை ஆண்டு பல கண்ட உண்மை இது என்று அண்ணல் சொன்ன போது அப்படி சொல்லுவார். அண்ணலுங்க எனக்கு புத்தனை சொல்லுவார். ஆசை தான் எல்லாத்துக்கும் காரணம். இதுதான் புத்த மதத்துடைய ஃபர்ஸ்ட் கொள்கை, அதுதான். அருமை நேயர்களே, இப்போ இந்த அசோகர் வந்து தன்னுடைய ஆட்சி கட்டத்தில் வர்றாரு. அந்த வாரெலாம் முடிஞ்ச பிறகு, கலிங்கத்து போர் முடிஞ்ச பிறகு புத்த மதத்தை தான் உலகம் பூரா பரப்பணுங்கிற அந்த கொள்கையை மனசில் ஏற்றுக்கிட்டு ஆட்சி பீடத்தில் அடைந்து ஒரு அனௌன்ஸ் பண்ணுறார். என் பேரரசில் இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்தாருக்கும் நான் ஒரு கட்டளை இடுகிறேன். புத்த மதத்தை உலகம் முழுவதும் கொண்டு செல்வதற்கு வீட்டுக்கு ஒருவரை அனுப்புங்கள்னு ஒரு ஆர்டர் போடுறார். இப்போ எல்லா வீட்டிலேருந்தையும் ஒவ்வொரு இளைஞனை மன்னன்கிட்ட அனுப்பணும். மன்னன் அந்த இளைஞர்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பார். புத்த மத கொள்கைகளை அவர் போதிப்பார். அப்புறம் அந்த கொள்கைகளை எடுத்து கடல் கடந்து வேறு தேசங்களில் போய் அந்த கொள்கையை பரப்பணும். இதுதான் கொள்கை, அசோகனுடைய ஆர்டர். இதே ஓலை, இதே கட்டளை யாருக்கு வருது? அசோகனுடைய தலைமை அமைச்சருக்கும் இந்த கட்டளை வருது. அவரும் அவருக்கு ரெண்டு குழந்தைகள், ரெண்டு ஆண் குழந்தைகள். அதில் ஒரு ஆண் குழந்தைய இந்த புத்த மதத்துக்காக அவர் அனுப்பணும். ரெண்டு ஆண் குழந்தைகளை மூத்தவன் பேர் மகாகிருதன், மூத்தவன் பேர். ரெண்டாவது பையன் பேர் வரகிருதன். மூத்தவன் வந்து ரொம்ப நல்லவன், படிப்பாளி, அறிவாளி, பொறுமைக்காரன், கோபம்ங்கிறதே இல்லாதவன், எதையுமே ஆராய்ச்சி பண்ணி செயல்படுறவன், எல்லாருக்கும் மரியாதை கொடுக்குறவன். இது மூத்தவன். இளையவன் வந்து வரகிருதன். இவன் ரொம்ப கோபக்காரன், எல்லா இடத்துலையும் சண்டை போட்டு வருவான், கெட்ட எண்ணம் பிடிச்சவன். இன்னும் சொல்லப்போனால் எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அவனை யாருக்குமே பிடிக்காது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த தலைமை அமைச்சருக்கு பிடிக்காது, அவர் ஒய்ஃபுக்கும் பிடிக்காது, அவர் மனைவிக்கும் பிடிக்காது இவனை. இப்போ இந்த ரெண்டு பேரில் யார் அனுப்புறது? புத்த கொள்கைகளை உலகம் முழுதும் கொண்டு செல்லக்கூடிய பொறுப்பை இந்த ரெண்டு பேரில் யாருக்கு கொடுப்பது, யாரை அனுப்புவது அசோகனிடம்? இது உங்கள் குடும்பத்தில் ஒரு கலந்துரையாடல் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த அமைச்சருடைய மனைவி சொல்கிறாங்க, சின்னவனால தான் நமக்கு ரொம்ப தொல்லை வந்துக்கிட்டே இருக்குது, எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்குது, அவன் எங்கே போனாலும் வம்பு தும்பு இழுத்துட்டு வந்துடுறான், அவன் கடைசி காலத்தில் நமக்கு சாப்பாடும் தரமாட்டான், எனவே அவனை அனுப்பிடுங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, அப்படி அனுப்ப முடியாது, பெரியவனை அனுப்பிடுவோம். சின்னவன் வந்து நல்லவன் இல்லை, நல்லவன் இல்லாதவனை ஒரு நல்ல காரியத்திற்கு அனுப்புகின்ற பொழுது அந்த நல்ல காரியமும் கெட்டு போய்விடும், எனவே அவனை அங்கே அனுப்ப வேண்டாம், சின்னவனை நம்ம வச்சுக்கிடுவோம், லாபமோ நஷ்டமோ நம்ம பெற்ற பிள்ளை, நம்ம அனுபவிச்சுட்டு போகலாம், அவனை ஒரு நல்ல காரியத்துக்கு அனுப்பி நல்ல காரியங்கள் கெட்டு போக நான் சம்மதிக்க மாட்டேன், பெரியவரை அனுப்புன்னு சொல்கிறார். உடனே இவர் சொல்கிற கொள்கைகளை ஏற்றுக்கிட்டு அந்த அம்மாவும் பெரியவனை அனுப்புறதுக்கு சம்மதிச்சிடுறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, சின்னவனை அனுப்பினால் போகிற இடம் அனைத்தும் கெட்டுப்போகும், நம்மோடு இருந்தால் நம் வீடு மட்டும்தான் கெட்டுப்போகும், பெரியவனை நம்மோடு வைத்திருந்தால் நம் வீடு மட்டும்தான் நன்றாக இருக்கும், ஊர் கெட்டுப்போகும். எனவே ஊர் வாழ வேண்டும், மக்கள் வாழ வேண்டும் என்ற சிந்தனை உள்ள பெரிய மனிதனை மட்டும்தான் இதற்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லுகிறார்.
அருமை நேயர்களே, பொது காரியங்களில் இறங்குகிறவர்கள் எல்லா வகையிலும் எல்லா சிந்தனையிலும் உயர்ந்த பண்பாடு உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த வரலாற்று சம்பவம் நமக்கு சொல்லுகிறது என கூறி விடைபெறுகிறேன். நல்லதோர் சிறுகதையோடு மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.